ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு இன்றைக்கி என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பூரி சப்பாத்தி தான். அதுக்கு உருளைக்கிழங்கு குருமா தான் வைக்க போகிறேன். வாங்க என்ன நான் 3 உருளைக்கிழங்கு நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்தமாதிரி தோலை உரிக்கணும், தண்ணி வடிகட்டிட்டு தேவையான பொருட்களை வாங்க பார்க்கலாம். தாளிக்க பட்டை, கிராம்பு, சோம்பு, கரம் மசாலா, சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி 2-3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்கிட்ட இருக்குது. நான் அதை அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் குருமா. ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்தியாவில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க, மலேசியாவில், இந்தியாவில் இருக்கவங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பட்டை கிராம்பு போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் பொன்னிறமா வணக்கலாம் வாங்க. வெங்காயம் பொன்னிறமா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணலாம் வாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா கொதிக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆமாம், இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம எடுத்து வச்ச பொடி ஐட்டங்கள் போடலாம். நல்லா மசாலா கொதிக்கட்டும். நான் 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொதித்து வரட்டும். அப்போ தான் பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காயும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிவிட்டா சுவையான டேஸ்டான உருளைக்கிழங்கு குருமா ரெடி. நான் உருளைக்கிழங்கு உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை கொதிச்சு வந்தாலும் தேங்காயை ஊற்றுறேன். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தேங்காயை ஆட் பண்ணிடுவோம் வாங்க. இப்போ உருளைக்கிழங்கு குருமாவை எடுத்து ரெடியாக பவுலில் மாற்றிட்டோம் ஒரு பாத்திரத்தில். பாருங்க, குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டே ஸ்பெஷல் எங்கள் பிள்ளைங்களுக்காக பூரி உருளைக்கிழங்கு மசாலா ஹோட்டல் சுவையில் செய்ய போகிற உருளைக்கிழங்கு மசாலா. தேவையான பொருளை வாங்க பார்க்கலாம். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, மெயின் கடலப்பருப்பு தான் இதுக்கு. கடலப்பருப்பு சன்னமாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, எந்த மிளகா பொடியோ எந்த பொடியோ ஆட் பண்ணுறதில்ல. 3 பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த கடல மாவை கரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி, உருளைக்கிழங்கு நல்லா குக்கரில் வேக வச்சுருக்கோம். இதை மசிச்சு எடுத்து வச்சுக்கணும். கடைசியில் இறக்குறப்ப கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. வாங்க இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறத பார்ப்போம். இப்போ நல்லா எண்ணெய் வடசட்டி காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இதில் கடுகோ எதுவுமே நான் போடல. மெயின் இது கடலப்பருப்பு தான். கடலப்பருப்பு பொன்னிறமாக ஆகட்டும்.
நல்லா பாருங்க, பொன்னுரா இருக்கு வெங்காயம். அந்த வெங்காயம் பொன்னுரானா தக்காளி ரொம்பலாம் போடக்கூடாது, அரை பழம் இல்லைன்னா ஒரு பழம். இந்த மசாலாவுக்காக, உருளைக்கிழங்கு மசாலாவுக்காக உப்பு லைட்டாக, மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுருக்கோம். நல்லா பாருங்க வணக்கிட்டு பாருங்க பொன்னுரா. இந்த சமயத்தில் நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு நல்லா ஹோட்டலில் செஞ்சு கொடுக்குற மாதிரி சுவையாக இருக்கும் உருளைக்கிழங்கு மசாலா. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. வேற எந்த தண்ணியுமே கிடையாது. ஹோட்டலில் செஞ்ச மாதிரியே இருக்கு பாருங்க உருளைக்கிழங்கு மசாலா, காரம் சாரமாக செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. 10 நிமிஷத்தில் பிள்ளைங்க ஸ்கூல் போகுதுங்களா, 2 வெங்காயத்தை எடுத்தோமா உருளைக்கிழங்கு வேக வச்சோமா 10 நிமிஷம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு.